அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் மூன்று நாட்களில் செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் இறுதியான முழு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணத்தின் போது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால சில ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஜோதிட வல்லுநர்கள் தெரிவித்திருக்காங்க. அந்த வகையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நிகழக்கூடிய கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் குறித்து தான் இன்றைய பதிவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில தற்போது நிகழக்கூடிய சந்திர கிரகணம் ராகுவுடன் சந்திரன் இணையும் நிகழ்வாக கருதப்படுது. அதே நேரத்துல சிம்ம ராசியில சூரியன் கேதுவுடன் இருக்காரு. இது ஜோதிட ரீதியா மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அதிக சவால்களை எதிர்கொள்ள நேரிடுங்க. அதுல பார்த்தோம் அப்படின்னா முதல் ராசியாக பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் நிதி ஆரோக்கியம் தொடர்பான சிக்கலை சந்திக்கலாம். நாள்பட்ட நோய்கள் மோசமடைந்து மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். இதனால பொருளாதார சுமை அதிகரிக்க செய்யும். பழைய கடன்கள் நீடித்து மனச்சுமையை ஏற்படுத்தலாம். வீண் செலவுகளை குறைத்து பணத்தை கையாளுவதில் மிக மிக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த சந்திர கிரகணம் பல வகையில தங்களுக்கு சிரமங்களையும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையையும் உருவாக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில சுமைகள் அதிகரித்து குழந்தைகளின் கல்வி செலவு குறைத்த கவலை ஏற்படலாம். மேலும் உடல்நிலையும் கவலை தரக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. மனைவி பெற்றோருடன் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடத்துல கூடுதல் பணிச்சுமை, சக ஊழியர்களின் துரோகம், அரசு விவகாரத்துல பிரச்சனை போன்றவை அதிகம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்துல மிகப்பெரிய அளவுல சிக்கல்கள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகைகளில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சில பல விஷயங்களில் தங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அதே சமயம் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு இது விபரீதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. மேலும் இக்காலம் அப்படிங்கிறது வந்து விவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் போன்றவை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆரோக்கிய விஷயத்திலையுமே அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். எல்லா விஷயத்திலையுமே, அதாவது குடும்பமாகட்டும், தொழில் வியாபாரமாகட்டும், இல்லை உத்தியோகமாகட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் கடும் எச்சரிக்கையாகவே நடந்து கொள்ளுங்க. பொருளாதார நிலைமை மோசமடையலாம். அது மட்டும் இல்லாமல் முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண வரன் அமையிறதுல சிறு கால தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ளுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கும் பலவிதமான சிரமங்கள், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவே இருக்கும். பங்கு சந்தை முதலீடுகளை பங்குதாரர்களுடன் நிதி தொடர்பான முரண்பாடுகள் ஏற்படலாம். தொழில் போட்டி அதிகரிக்க செய்யுங்க. குழுவான பணிகளில் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். வீட்டில் துணைவருடன் மனக்கசப்பு ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல்களையும் இந்த கிரகணம் ஏற்படுத்தலாம். தங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்திலையுமே சற்று உஷாராக இருக்க பாருங்க. ஏன்னா அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு தொந்தரவு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செய் செய்யலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனை செல்லக்கூடிய சூழ்நிலையையும் உண்டாக்கலாம். அதனால ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. மேலும் இக்காலகட்டம் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா எச்சரிக்கையை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துதுங்க. எல்லா விஷயம்னா எல்லாமே தான். அதாவது உங்கள் குடும்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும், இல்லை உற்றார் உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய தொந்தரவுகளாகட்டும், சக பணியாளர்கள், உயர் அதிகாரிகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி அனைத்து தரப்பினர் இடத்துலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அவர்களிடத்துல முன்கோபம் படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய குடும்ப விவகாரங்களில் மூன்றாவது நபரின் தலையீடு இருக்கக்கூடாது. மற்றவர்கள் விஷயத்திலையும் நீங்கள் தலையிடக்கூடாதுங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த காலம் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி துலாம்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரித்து சேமிப்பு குறையக்கூடிய ஒரு காலகட்டங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலையில தாமதம், எதிர்பாராத நஷ்டங்கள் போன்றவை மன அழுத்தத்தை ஏற்படுத்துங்க. எதிர்காலம் குறித்து பாதிப்பு தங்களுக்கு ஏற்படலாம். உடன் இருக்கிறவங்க ஆதரவு தருவதால தாக்கம் சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார நிலைமை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் மற்றும் வியாபாரம் போன்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. நெடுநாளைய நோய் மீண்டும் தங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் எழுவதற்கான காரணமாக இந்த கிரகணம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால பொறுமையுடன் அனைத்து விஷயங்களையும் கையாள வேண்டியது அவசியமாகிறது. மற்றொரு புறம் மாணவர்களினுடைய கல்வி செலவு குறித்த கவலை தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. உடல் நிலையும் வந்து கவலை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அனைவரிடத்திலையுமே வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த இடங்களில் பணிச்சுமை, வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக டென்ஷன், கோபம் அதிகரிக்க செய்யலாம். அதனால திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் அரசு தொடர்பான விஷயங்கள் சிறிது கால தாமதத்தையும் இழுபறியையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதிகமான உடல் உழைப்பு நீங்கள் தர வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சில பல மறைமுக எதிரிகளினுடைய தொந்தரவுகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நடப்பு சந்திர கிரகணத்தில் அதிக தாக்கத்தை எதிர்கொள்பவர்கள் கும்பராசிக்காரர்களும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நஷ்டம், திடீர் விபத்து செலவுகள், சவால்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. பணியிடத்துல சிக்கல், அதிகாரியினுடைய பணிச்சுமை அழுத்தம் போன்றவையும் ஏற்படலாம். குடும்பத்திலையும் கருத்து முரண்பாடுகள், அனுபவம் இல்லாத முதலீடு காரணமாக இழப்பு போன்றவை ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. வியாபாரத்தில், தொழிலில் சில பல சிக்கல்கள் உருவாகுங்க. அதே போல் பங்குச்சந்தையிலையும் ஆன்லைன்லையும் முதலீடுகளில் தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. இல்லை அப்படிங்கிற சமயத்தில் நிதி தொடர்பான இழப்பு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. நீங்கள் கூட்டாளிகளுடன் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் சிக்கல்களும் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில வீண் விவாதங்கள் ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பணியிடச் சூழல் அவ்வளவா தங்களுக்கு சாதகமாக இல்லை. சக பணியாளர்கள் தங்களுக்கு ஏதேனும் மறைமுகமான இடைஞ்சல்களையும் இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் தங்களுக்கு அனைத்து விஷயங்கள்லையுமே உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கவனத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமாகிறது. ஆரோக்கிய விஷயத்துலையும் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் சரி கொஞ்சம் உஷாராக இருங்க. யாருக்காகவும் எதற்காகவும் பரிந்து பேசுவது வேண்டாங்க. அடுத்தவர்கள் விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சில பல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எதிர்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க.